நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம புரட்டாசி மொதல் சனிக்கிழமைங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சந்தை கொஞ்சம் வெறிச்சோடியே கிடந்துச்சுங்க. கறிக்குட்டி, கறி ஆடு, இந்த கறிக்கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை மந்தமாகவே நடந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்பு குட்டியும் வளர்ப்பு ஆடுங்க, சினையாடு, செம்மறி ஆடு, வெள்ளாடு, இது மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா. இந்த வாரம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியும் வளர்ப்பு செம்மறி ஆடு, சினையாடு இதுதாங்க வந்து வியாபாரமாக நடந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு வரத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. குட்டியே இல்லைங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா 5 குட்டி 10 குட்டி தான் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி எல்லாமே வந்து பொடி குட்டியாக தான் இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியை வந்து சரியாக வரலைங்க. குட்டியே வரல. 500, 600, 700 குட்டி வர இடத்துல இந்த வாரம் ஒரு 100 குட்டி கூட வரலைங்க. இந்த புரட்டாசிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வியாபாரம் ரொம்ப டல்லாக போச்சுங்க. அந்த புரட்டாசி முடிய வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளர்ப்புக்கு மட்டும்தான் போகுது. இந்த கசாப்பு கடைகளில் ஏதோ ரெண்டு ஒரு குட்டி தான் போகுது, மேக்ஸிமம் நிறையா போகலிங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்தையில் கூட்டமே இல்லைங்க. புரட்டாசி முடிந்தோடனே இப்படி தான் டல்லாக தான் இருக்குங்க சந்தை. எல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு குட்டிங்க. இதில் கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குதுங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000. குட்டியோட சைஸை பொறுத்து சொல்லியிருக்காரு. 6000, 6300, 6500, 5000 இந்த மாதிரி விலை சொல்லியிருக்காரு. குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த குட்டி எல்லாமே கொஞ்சம் நீட்டான குட்டி, நல்லா தலை பொறுக்கிற குட்டிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டியாகவே இருக்குதுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கருப்புங்க. இதெல்லாம் வந்து நாட்டாடு குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி குட்டி வேணும், தலை பொறிக்கிற குட்டி வேணும்னா வந்தால் வாங்கிக்கலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா செம்மறி குட்டி, வெள்ளாட்டு குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் குட்டிங்க. வளர்த்துறதுக்கு நம்மக்கிட்ட பால் இருந்துச்சுன்னா இது மாதிரி குட்டி வாங்கி வளர்த்தலாங்க. இந்த குட்டிலாம் பார்த்திங்கன்னா 2000 ரூபா, 1500, 2500, 3000 வரைக்கும் சொல்கிறாங்க. கெடா குட்டியாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 1000 ரூபா அதிகமாக சொல்கிறாங்க. பிறவு குட்டியாக இருந்தால் ஒரு 500 1000 குறைச்சி தான் சொல்கிறாங்க. இந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா 2500 3000 வரைக்கும் கூட போகுதுங்க. 1500 ரூபாயிலிருந்து 3000 வரைக்கும் கூட அந்த குட்டியோட விலை போகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மறி பால் குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மறி குட்டி. இதுலேயும் பார்த்திங்கன்னா கிடா குட்டி இருக்குது, பிறகு குட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் பெரிய குட்டியாக இருக்கிறதுல 3500 ரூபா 3000 சொல்கிறாங்க. ஓரளவுக்கு சின்ன குட்டியாக இருந்துச்சுன்னா 2500 2000 இது மாதிரி விலைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குட்டி வேணும், பால் குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம இது மாதிரி குட்டிலாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல குட்டியாகவே தான் இதில் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்லா பெரிய கடாய் நிறையா வந்துருந்துச்சு, கெடாய் நிறையா வந்துருந்துச்சு, ஆடுலாம் கூட கறி ஆடுலாம் நிறையா வந்துருந்துச்சு. கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க, ஆடு வாங்குறதுக்கே வந்து ஆள் இல்லைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு ஆடு தான் வந்து இந்த வாங்குறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. அதிகமாக ஆடே வரலைங்க. இந்த புரட்டாசிங்கிறதுனால பார்த்திங்கன்னா சந்தையே ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு, கூட்டமே இல்லை சந்தையில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8000 9000 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சின்ன கடாயெல்லாம், பெரிய கடாயெல்லாம் எப்பயும் போலயே தான் விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. வேணா கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டாசிங்கிறதுனால ரொம்ப சந்தை டல்லாக தான் போச்சு. பொட்டாசி முடிஞ்சாதாங்க ஓரளவுக்கு சூடு பிடிக்க வேணும். இதில் இருக்கிற ஆடுலாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி ஆடுங்க. இதை பார்த்தீங்கன்னா கறியக்கும் ஆகும் வளர்ப்புக்கும் ஆகுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 9500 ரூவா விலை சொல்லியிருக்காருங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 9500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்லா வாங்கினோம்னா நம்ம வளர்ப்புக்கும் பண்ணிக்கலாங்க. இது கசாப்பு கடைக்கு இது மாதிரி வாங்கி வைக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழுக்காக தான் இருக்குது. ஆள் வந்து கழுவணும் நல்லா இருக்குங்கிற மாதிரி, நல்லா தெளிவாக இருக்குங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. இதில் இருக்கிற ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 9500, 11000, 10,000 விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாமும் பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்கு ஆகிற ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வளர்ப்புக்கு ஆகாதுங்க, இது கறிக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி கறிக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் இது மாதிரி நல்லா தரமான ஆடெல்லாம் எடுத்துக்கலாங்க. நல்லா கொழுப்பு ஆடெல்லாம் இருக்குது. இது மாதிரி கொழுப்பு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் ஆடுக்கெல்லாம் கறி கொழுப்பாக வேணுங்கிற நண்பர்கள் வந்தோம்னா இது மாதிரி நல்லா கொழுப்பாடாக பார்த்து பிடிச்சிக்கலாங்க. இந்த பெரிய கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 22,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. இது மாதிரி பெரிய கடை வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா நம்ம பேசி எதை முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. இப்போ ஐப்பசியில் கார்த்திகையில் ஏதோ பண்டிகை வருதுங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதமே வாங்கிட்டோம்னா ஒரு 500, 1000, 2000 வரைக்கும் கூட ரேட்டு குறையுங்க. ஏன்னா பொட்டாசிங்கிறதுனால வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இதை வாங்கி ஒரு மாதம் மேய்ச்சனோம்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 23,000, 24,000 இது மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்ம பெரிய கடாய் வேணும்னா கூட வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. அந்த கோயில் விசேஷங்கள்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இல்லை ஆட்டுக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம இது மாதிரி பெரிய பெரிய கடாயெல்லாம் அங்கே நிறையா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திருக்கு. வந்தோம்னா கூட நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார் வியாபாரி. கிடாய் பாருங்கள், நல்லா எல்லாம் நல்லா நீட்டான கிடாயே. இதில் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கிடாய் இருக்குதுங்க, வெள்ளாட்டு மறுக்கை இருக்குது. இது வெள்ளாட்டு மறுக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காதாறு தூட்டத்தே இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ப்புக்கு ஆகிற ஆடே இருக்குதுங்க. எல்லாம் மறுக்குங்க, எல்லாம் சினையாகாத மறுக்கை ஆடே இருக்குது. கறிக்கு ஆனால் கிடா குட்டியுமே இருக்குதுங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 8000, 8500 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்லா தரமான வெள்ளாட்டு குட்டி, நல்லா நீட்டான குட்டி வளர்ப்புக்கு இல்லை கசாப்பு கடைக்கு இந்த கோயில் விசேஷங்களை இது மாதிரி நல்லா பெரிய குட்டியே வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாலும் இது மாதிரி நல்லா தரமான குட்டியெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடும் பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. வளர்ப்பு ஆடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கசாப்பு கடைக்கு ஆகிற ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு நிறையா ஆடு வருது. விலை பார்த்திங்கன்னா அது 9000, 8500 சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கிற இந்த பெரிய விளையாட்டு கடை எல்லாமே சுத்த கருப்புங்க. இந்த விளையாட்டு கடையோட விலை பார்த்திங்கன்னா 13,000 சொல்லியிருக்காரு. 13,000 ரூபா ஒரு கடாயோட விலை பார்த்திங்கன்னா 13,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு 200, 300, 500 வரைக்கும் நான் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு அவங்க கசாப்புக்கு ஒரு ஆடுங்க. இந்த குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6000 சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டியோட சின்ன குட்டியோட 6000. அந்த பெரிய குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 8000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கெடா குட்டி இருக்குது, பிறகு குட்டி இருக்குது. வளர்ப்புக்கு அவங்க கசாப்பு கடைக்கு ஆகிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி ஆடுலாம் நல்லா வாங்கணும் அப்படின்னு நம்ம சந்தைக்கு ஒரு 6-7 மணிக்கு வந்தோம்னா நல்ல தரமான ஆடெல்லாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. இந்த பெரிய கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 15,000. இது பாருங்கள், நல்லா கறிக்கடை வர கிடாய் குட்டி இருக்குது, பெரிய கிடாயும் இருக்குது. இது மாதிரி நல்லா பெரிய கிடாயெல்லாம் வேணுங்கிற நண்பர் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா 10,000 சொல்லியிருக்காரு. இந்த முன்னாடி இருக்கிற பொட்டை குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா மறுக்காடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 9,000 சொன்னார். 8,500 7,000 இருக்குதுல்லங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த பெரிய கடாய் பார்த்தீங்கன்னா 23,000 விலை சொல்லியிருக்காரு. அந்த பெரிய கடாய் பார்த்தீங்கன்னா கொம்பு கடாய் 23,000 விலை சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா போடதாக சினை இருக்குது. ஒரு 2 மாதம் 3 மாதம் சினையாடுமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சினையாடுங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 14,500 சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஆடு வேணும், வளர்ப்புக்கு ஆடு வேணுங்கிற நண்பருக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான ஆடுலாம் நிறைய இருக்குதுங்க. பல்லு சேர்ந்த ஆடு, 2 பல்லு 4 பல்லு ஆடு எல்லாமே இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு 14,500 இதில் விலை சொன்னாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 13,500 13,000 விலைக்கு கூட அதில் ஆடு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஃபைனல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 13,500க்கெல்லாம் விலை முடிஞ்சிருக்குது. இது மாதிரி வந்து சினையாடு வேணும், இல்லை வளர்ப்புக்கு ஒரு ஆடு 2 ஆடு வேணுங்கிற நண்பருக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் இந்த ஆடுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 பல் ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2 மாதம் 3 மாதம் சென்னைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஆடு வேணுங்கிற நண்பருக்கு நம்ம நல்ல சினையாடெல்லாம் நிறையா இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கசாப்பு ஆடெல்லாம் போக சினையாடு வளர்ப்பு ஆடு தாங்க இந்த வாரம் நல்ல வியாபாரம் போச்சுங்க. வளர்ப்புக்கு ஆடு வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான ஆடெல்லாம் நிறைய எடுக்கலாங்க. குட்டியோட வேணும்னா சரிங்க, இல்லை சினையாடு வேணும்னா சில எடுத்துக்கலாங்க. இந்த குட்டியோட பார்த்தீங்கன்னா இது கெடா குட்டிங்க. ஒரு அந்த ஆடு கெடா குட்டியோட வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா விலை 15,000 சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஆடு ஓட்ட விலை பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. எதை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். பார்த்தீங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு ஆடுங்கிற மாதிரி தான், அந்த ஆடு பார்த்திங்கன்னா 4 பல்லு ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னார். வளர்ப்புக்கு நல்ல தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. ஆடு வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்க ஆடுங்கிற மாதிரி.
2 கிலோ வரும், 2 கிலோ வராது. ஆடு
ஆட்டை கட்டிட்டு முடிச்சிட்டு முடிச்ச வேண்டியதான் ஆட்டை.